சிக்கராயபுரம் ஊராட்சியில் 11வது வார்டில் அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம். குன்றத்தூர் ஒன்றியம் சிக்கராயபுரம் ஊராட்சி 11வது வார்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் ஊராட்சி நிர்வாகம் அடிப்படை வசதிகள் ஏதும் செய்து தரவில்லை என குற்றச்சாட்டை முன்வைத்து அந்த பகுதி மக்கள் திடீரென ஒன்று திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து அந்த பகுதி மக்கள் கூறுகையில், சிக்கராயபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட 11வது வார்டு பகுதியில் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ள நிலையில் ஊராட்சி நிர்வாகம் இந்த பகுதியில் முறையாக குப்பைகளை சேகரிப்பதில்லை, மழைநீர் கால்வாய்களை தூர்வாருவது இல்லை, குடிநீர் முறையாக வழங்கப்படுவதில்லை எனவும் இரவு நேரங்களில் தண்ணீர் விடுவதும் 2 நாட்களுக்கு ஒருமுறை தண்ணீர் விடுவதாலும் அதனை பிடிக்க முடியாமல் அவதிப்பட்டு வருவதும், குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதால் தனியார் வாகனங்களில் எடுத்து வரப்படும் குடிநீரை காசு கொடுத்து வாங்கி வைக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும், சுகாதாரமற்ற முறையில் இருக்கும் இந்த பகுதியால் தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும், இதனை ஊராட்சி நிர்வாகம் கண்டு கொள்ளாமல் இருப்பதாகவும், புதிதாக உருவாக்கிய நகர் பகுதிகளுக்குள் மட்டும் அடிப்படை வசதிகள் அதிக அளவில் செய்து தரும் நிலையில் ஆதி திராவிடர்கள் அதிகமாக வசிக்கும் இந்த பகுதியை ஊராட்சி நிர்வாகம் கண்டு கொள்ளாமல் இருப்பதாக கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த பகுதிக்கு எதிர் திசையில் கொள்ளச்சேரி ஊராட்சி இருப்பதாகவும், தங்களுக்கு அடிப்படை தேவைகள் என்றால் அந்த பகுதிக்கு சென்று குடிநீர் பிடிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சமரசம் பேசி அனுப்பி வைத்ததால் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதையடுத்தும் ஊராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் பெரிய அளவில் போராட்டத்தில் ஈடுபட போவதாக தெரிவித்தனர்.
விளக்கு, ரோடு, புது ரோடு எல்லாமே போட்டு தராங்க. ஆனால் இந்த தெருவு மட்டும் பட்டியலினம் ஒதுக்குறாங்க.
ரோடும் சரியில்லை. நகர்ல தான் எல்லாமே நல்லா செய்யுது. தலைவரோ வார்டு நம்பரோ சரி, நாங்களா ஃபோன் பண்ணாதான் வந்து என்ன ஏதுன்னு பார்ப்பாங்க. இந்த ட்ரைனேஜ் இப்படி இருக்குது. இப்போல்லாம் ஜுரம் அதிகமாக வருது, பேதி ஆகுது, நிறைய அந்த மாதிரிலாம் நிறைய நோய் வருது. என்ன எங்களுக்கு வந்து பண வசதி கிடையாது. போனால் உண்டு, இல்லைன்னா இல்லை. இந்த ட்ரைனேஜை வந்து வாருங்க வாருங்க வாருங்கன்னு சொல்லி நான் போயிட்டேன். பஞ்சாயத்து போர்டு ஆஃபீஸில் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன், வரமாட்டேன்றாங்க. என்னைக்காச்சும் 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 5 மாதத்துக்கு ஒரு வாட்டி வராங்க. அப்போ தான் அள்ளுறாங்க. அள்ளும் போது குப்பை வாடுற கையிலே நான் சொல்லுவேன். வந்த பிறகு நாங்கள் போடுறோம் இப்படியே தான் சொல்லிட்டு போவாங்க. நானா கேட்கணும். 100 நாள் வேலைக்கு போகும்போது கூட என் கூட இருக்க பொம்பளைங்களாம் அங்கே வருவாங்க, எல்லாருமே போய் செய்வோம் 100 நாள் வேலை. அங்கேருந்து கூட போயிட்டு பஞ்சாயத்து போர்டில் சொல்லி சொல்லிட்டு வருவோம். தண்ணி வரலன்னா தலைவர்கிட்ட போய் சொன்னா வரமா வரோம் இப்படி தான் சொல்லுவார். அவருக்கா என்னைக்கானா நல்ல வந்து பார்ப்பாங்க. தண்ணி எங்களுக்கு நைட்ல விடுறீங்களே, நைட்ல ஏன் விடுறீங்க? இந்த ரோடுக்கு தான் இப்படியா இருக்கலாம். இந்த ட்ரைனேஜ் எல்லாம் பாருங்க, நீங்களே பாருங்க, புழு ஏறி மேல வருதுங்க. குழந்தைங்களா சின்ன சின்ன குழந்தைங்களா இருக்குது எங்க வீட்டுங்கள்ல. சொல்லுங்க, இந்த தண்ணி போடுறதா பாருங்க. இந்த 2 நாள் இந்த மீடியா வர்றதுனால நேத்து முந்தா நேத்தம் இன்னைக்கு தான் தண்ணியே பாஸ்டா வருது. அப்ப இத்தனை நாளா இந்த தண்ணி எப்படி போச்சு சொல்லுங்க? இந்த லைட் எரிஞ்சு ஒரு மாசம் ஆக போகுது. சொல்லி சொல்லி அனுப்புவாங்க. சொல்லுப்பா, எத்தனை நாளைக்கு இது மாதிரி பண்ணலாம் நாங்க? மழைக்காலம் கட்டுனாங்க, அதுவும் கட்டல. அந்த பாத்ரூம் வசதியே கிடையாது. காலையில கொஞ்சம் நடந்து வாக்கிங் மாதிரி போவாங்க, போயிட்டு வருவாங்க. சொல்லு, அதுக்கெல்லாம் எங்கன்னா வசதியா என்ன?
பறையன், நான் பறையனா இருக்கிறேன்னு எனக்கு வந்து இது ஒதுக்கப்பட்டாங்க தனியாக. அதனால கலெக்டர் மனு கொடுத்து தண்ணி இங்கிருந்து இந்த தெரு இந்த கடைசியிலேருந்து அந்த ரோட்டில் போய் தான் பிடிச்சாரு சார், மெயின் ரோட்டில். இதுவரையிலும் தண்ணியே கிடையாது. எனக்கு முன்னால் எங்கள் சித்தப்பான்னு ஒருத்தர் ஆர்வம்னு இருந்தார். அவரு வார்டு நம்பர். அதுக்கப்புறம் நான் ஜெயிச்ச பேர் தான் வீட்டு வீட்டுக்கு குழா.
ஆமா, எங்க சித்தப்பா ஆரோன் ஏற்கனவே அவர் வார்டு நம்பரா இருந்து பழைய அவர் ரொம்ப காலமா இருந்தாரு எங்க சித்தப்பா.
அவரு போட்ட குழா, அவரு போட்ட குழாவுக்கு அப்புறம் தான்
அவர் செஞ்சாரு. அவர் இந்த லைட் எல்லாம் கொண்டு வந்தாருப்பா.
இந்த லைட் எல்லாம் சார்
அவர் வீட்டுக்கெல்லாம் பட்டா வாங்கி கொடுத்தாரு, லைட் கொண்டு வந்தாரு, அவர் எல்லாமே செஞ்சாரு.
பேச விடுறீங்களா? பறையன், நான் பறையனா இருக்கிறேன்னு எனக்கு வந்து இது ஒதுக்கப்பட்டாங்க தனியாக. அதனால கலெக்டர் மனு கொடுத்து தண்ணி இங்கிருந்து இந்த தெரு இந்த கடைசியிலேருந்து அந்த ரோட்டில் போய் தான் பிடிச்சாரு சார், மெயின் ரோட்டில். இதுவரையிலும் தண்ணியே கிடையாது. எனக்கு முன்னால் எங்கள் சித்தப்பான்னு ஒருத்தர் ஆர்வம்னு இருந்தார். அவரு வார்டு நம்பர். அதுக்கப்புறம் நான் ஜெயிச்ச பேர் தான் வீட்டு வீட்டுக்கு குழா.
ஆமா, எங்க சித்தப்பா ஆரோன் ஏற்கனவே அவர் வார்டு நம்பரா இருந்து பழைய அவர் ரொம்ப காலமா இருந்தாரு எங்க சித்தப்பா.
அவரு போட்ட குழா, அவரு போட்ட குழாவுக்கு அப்புறம் தான்
அவர் செஞ்சாரு. அவர் இந்த லைட் எல்லாம் கொண்டு வந்தாருப்பா.
இந்த லைட் எல்லாம் சார்
அவர் வீட்டுக்கெல்லாம் பட்டா வாங்கி கொடுத்தாரு, லைட் கொண்டு வந்தாரு, அவர் எல்லாமே செஞ்சாரு.
பேச விடுறீங்களா?